நம்ம ஃபோபியாஸ் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பயம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பயம் இருக்கும். கிளாஸ்ட்ரோபோபியா, நிக்டோபோபியா, போட்டோபோபியா, ஹைட்ரோபோபியா, இந்த மாதிரி நிறைய விதமான பயம் இருக்கு. ஏதாவது ஒரு பொருளை பார்த்து நமக்கு பயம் வந்துச்சு அப்படின்னா அந்த பயமே அதிகமா நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அது ஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபோபியாஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட டெய்லி லைஃபே அஃபெக்ட் பண்ணும். சிலருக்கு தூக்கமே வராது, சிலரால வாழவே முடியாது, வேற எதையுமே யோசிக்க முடியாது, ப்ரொடக்டிவா இருக்க முடியாது, ஓவர் திங்கிங் வந்துட்டே இருக்கும். அதனால லைஃபே மொத்தமா டேமேஜ் பண்ணிடும். இதுல நிறைய மக்கள் இப்ப வந்து அஃபெக்ட் ஆகுறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபோபியாஸ்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சைக்காலஜிஸ்டை கன்சல்ட் பண்றது. இந்த சைக்காலஜிஸ்ட் நிறைய கவுன்சிலிங் தெரப்பிஸ் நமக்கு கொடுப்பாங்க. இது ஒன்றும் இல்லை, இது பயப்பட வேண்டிய ஒரு பொருள் இல்லை, இது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, இதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய கவுன்சிலிங் தெரப்பிஸ் கொடுப்பாங்க. அண்ட் அது போக அடிஷ்னல் தெரப்பிஸ் தருவாங்க, மெடிகேஷன்ஸ் தருவாங்க, அந்த கண்டிஷனை பொறுத்து. ஸோ அதுல இருந்து நம்ம ரெக்கவர் ஆகி வெளியே வர்றதுக்கு. அப்படி வரல அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வந்து கண் கூட பார்க்க முடியும். இப்போ இந்த ஃபோபியாஸ்ல பல விதமான பயம் இருக்கிறதுல ஒரு முக்கியமான பயம் தான் என்னதுன்னா Islamophobia. இஸ்லாமியர்களை பார்த்தாலே ஒரு விதமான பயம். யாருக்கு பயம்? இஸ்லாம் அல்லாதவங்களுக்கு. சிலர் வந்து இந்த ஹிஜாப் போட்டிருக்கும் போதோ இல்ல வந்து பியர்டு யாராவது வச்சிருக்காங்க, இல்ல இஸ்லாமிக்கா அவங்க தெரியுறாங்க அப்படின்னா இந்த Islamophobia அப்படின்றது அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சது. இவங்க எல்லாம் தீவிரவாதிகள், இவங்கெல்லாம் வந்து நம்ம கூட சண்டை போட்டுருவாங்க, இவங்கெல்லாம் இந்த ஊர்ல குண்டு வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்து எல்லாரோட உள்ளத்துலயும் இருக்கு. இது வந்ததுக்கான காரணம் என்ன, இது எப்படி வந்துச்சு அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வந்ததுக்கான விளைவு தான் இஸ்லாத்துக்கு எதிராக அதிகமான மூவிஸ் வரதை நம்ம பார்க்கிறோம். இப்போ ரீசெண்டா amaran movie பார்த்தோம். இந்த amaran மூவில கண்டிப்பா வந்து இந்தியாவுடைய ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரை குளோரிஃபை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா அதுல வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும். Because ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ உயிரை தியாகம் பண்ணி, வாழ்க்கையை தியாகம் பண்ணி, குடும்பத்தை தியாகம் பண்ணி அந்த மிலிட்ரியில ஜாயின் பண்றாங்க. தன்னோட உயிரை கூட விட்டுட்டு அந்த நாட்டுக்காக உழைக்கணும் அப்படின்ற அந்த பற்று, நாட்டு பற்று வந்து கண்டிப்பா நம்ம பாராட்டுக்குரியதுதான். ஆனா அந்த பாராட்டுக்குரிய அந்த விஷயத்த ஒருத்தவங்களுக்கு ஏன் எதிர்ப்பா எடுக்கணும், அந்த எதிர்ப்பை ஏன் எடுத்தாங்க, Islamophobia அப்படின்னா என்ன அப்படின்றத ரொம்ப பேசிக்கா நம்ம இன்னைக்கு பார்க்கணும். இந்த Islamophobia அப்படின்றது இப்போ வந்தது இல்லை, ரீசெண்டா வந்தது இல்லை. இந்த Islamophobia ரொம்ப காலங்காலமா இருந்துகிட்டே வருது. இந்த நாடை பலவிதமான மக்கள் ஆண்டுட்டு வந்தாங்க. ஒவ்வொரு நாட்டு மக்களும் ஆண்டுட்டாங்க. சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஆண்டாங்க. அது அதுக்கப்புறம் அசோக மன்னர்கள் ஆண்டாங்க. அதுக்கப்புறம் முகலாயர்கள் ஆண்டாங்க. இந்த முகலாயர்கள் தான் முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்போ இந்த முஸ்லிம்களை வந்தேரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம நிறைய பார்க்கலாம். வந்தேரிகள்னா என்னதுன்னா வேற நாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு வந்து தங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். பட் அந்த முஸ்லிம்கள் எப்படி வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்படுது அரேபியால. அங்க இருந்து வியாபாரம் செய்யறதுக்காகவும் இஸ்லாத்தை எடுத்து சொல்றதுக்காகவும் நிறைய மக்கள் மர பல நாடுகளுக்கு போனாங்க. அப்போ இந்த நாட்டுக்கு வந்தவங்க யார் அப்படின்னா அந்த குதிரையை பழக்கப்படுத்துறதுக்காக வந்த மக்கள், அப்புறம் நிறைய வியாபாரத்துக்காக வந்த மக்கள் இருந்தாங்க. சோ அவங்க இந்த நாட்டுக்கு வந்து இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொல்லும் போது இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் அந்த இஸ்லாம் புடிச்சிட்டு போய் அந்த இஸ்லாத்துக்கு அப்புறம் கன்வெர்ட் ஆகுறாங்க, மாறுறாங்க.
ஸோ இந்த இஸ்லாமிய வரைமுறைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறுறாங்க. ஸோ அப்படி வந்ததுதான் இந்த இந்தியாலையும் இஸ்லாம் முஸ்லிம்கள் வந்ததுக்கான ஒரு காரணமா இருக்கு. இந்த இந்தியாவை முகலாயர்கள் ஆட்சி செய்யும் போது இந்த முகலாயர்கள் எல்லாமே முஸ்லிம்களா இருக்காங்க. இவங்க இந்த நாட்டை எவ்வளவு காலம் ஆண்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். எவ்வளவு காலம் ஆண்டாங்க அப்படின்னா எண்ணூறு வருட காலம் ஆண்டாங்க. ஸோ கொஞ்சம் ஹிஸ்டரி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சில உண்மைகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த பிரிட்டிஷ் ஆட்சி நம்மளுடைய நாட்டுல எவ்வளவு காலம் இருந்ததுன்னா இருநூறு வருஷம். இந்த இருநூறு வருட காலத்துல இந்த பிரிட்டிஷோடைய ஆட்சியோடைய அந்த லைஃப் ஸ்டைலும் சரி, அவங்களோட பின்பற்றின அந்த வழிமுறைகளும் சரி, இந்தியாவில ரொம்ப பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. ஸோ இங்கிலீஷ் தான் அவங்களுடைய நாலேஜா இருந்தது. ஸோ இங்கிலீஷா இருக்கட்டும், இல்லை அவங்களோட லைஃப் ஸ்டைலா இருக்கட்டும், இல்லை அவங்களோட ரிலீஜனா இருக்கட்டும், ரொம்ப பெரிய இம்பாக்டை நம்ம இந்தியாவில கிரியேட் பண்ணுச்சு. இருநூறு வருஷம் ஆண்டுட்டு இருந்த மக்கள் இந்த நாட்டுல இருக்கும்போது கூட இவ்வளோ பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. ஆனா முகலாயர்கள் எண்ணூறு வருட காலமா ஆண்டுட்டு வந்தாங்க. அந்த எண்ணூறு வருஷத்துல இந்த இந்தியாவை முழுக்க முஸ்லீம்களா அவங்களால மாத்த முடியல. ஏன்னா அவங்க மாத்த விரும்பல. யார் யார் என்ன வழியில இருக்காங்களோ அந்தந்த வழியிலேயே அந்த மக்கள் ஆட்சி செஞ்சாங்க, நேரான வழியில ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றத வந்து நம்ம ஹிஸ்டரியில இருந்து பார்க்க முடியுது. இப்போ இந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சி நம்ம நாட்டை விட்டு போகும்போது இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து இருந்தது. ஸோ அப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரியணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்தது. அது ஃபுல்லாவே அரசியல், அரசியல் பாட்டு நம்ம பேச வேண்டாம். அப்படி பிரியும் போதுதான் இந்த தீவிரவாதம், தீவிரவாதி அப்படின்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப புலப்பட ஆரம்பிச்சது. என்ன காரணம் அப்படின்னா பாகிஸ்தானை பிரிச்சு கொண்டு போறதுக்காக இந்த முஸ்லிம்கள் ரொம்ப பாடுபட்டாங்க. இந்த முஸ்லிம்களுக்கும் நான் முஸ்லிம்களுக்கும் நடுவுல நிறைய கலவரம் ஏற்பட்டு இந்த முஸ்லிம்கள் நிறைய கொலை செஞ்சாங்க. அதனால பாகிஸ்தானை பிரிச்சு கொண்டு போயிட்டாங்க அப்படின்ற காட்சிகள் வர ஆரம்பிச்சது. ஸோ அரசியல் பேசல, அரசியல் நீங்க டீட்டெயிலா தெரியணும் அப்படின்னா உட்கார்ந்து அரசியல்லாம் படிக்க ஆரம்பிக்கணும். வரலாறுலாம் டீட்டெயிலா படிச்சாதான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம இங்க பேச போறது என்ன அப்படின்னா அந்த ரீஜன்ல இருந்து அந்த டைம்ல இருந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவே வெறுப்பு ஏற்பட ஆரம்பிச்சது. ஸோ இந்த நாட்டு வெறுப்பு பிற்காலத்துல என்னவா மாறுச்சு அப்படின்னா மத வெறுப்பா மாறுச்சு. ஏன்னா பாகிஸ்தான்ல மெஜாரிட்டி முஸ்லீம் இருக்காங்க, இந்தியால வந்து நான் முஸ்லீம்ஸ் நிறைய இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு அப்படின்ற மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால முஸ்லிம்கள்னாலே தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு மனநிலை உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். தீவிரவாதிக்கான அடையாளம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நல்ல பியர்டு வச்சிருப்பாங்க, சுருமா போட்டிருப்பாங்க, ஆஹ் ரொம்ப வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து உருவாச்சு. இந்த தோற்றம் எப்படி வந்துச்சு? நம்மளா மக்களை இமேஜின் பண்ணிட்டாங்களா, இல்ல தீவிரவாதியை போய் டைரக்டா பார்த்துட்டு வந்தாங்களா? இல்ல. இந்த தோற்றம் எங்க இருந்து உருவாச்சு அப்படின்னா நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள்ல இருந்து உருவாச்சு. நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள்னா என்ன? நம்ம படிச்ச புத்தகங்களா இருக்கட்டும், சினிமால நம்ம பார்த்த விஷயங்களா இருக்கட்டும், இதுதான் தீவிரவாதி அப்படின்னா இதுதான் அடையாளம் அப்படின்னு காட்டுச்சு. அதுவும் எப்ப இருந்து காட்டப்படுது? ஒரு ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி நம்ம இந்த தமிழ் சினிமாவை எடுத்துக்கலாம். தமிழ் சினிமால முஸ்லிம்களை வந்து குளோரிஃபை பண்ணி முஸ்லிம்கள்னா எவ்வளவு நன்மை செய்யக்கூடியவங்க, எவ்வளவு நல்லவங்க அப்படின்ற மாதிரி காட்டக்கூடிய காட்சிகள் நம்ம நிறைய பார்க்கலாம். நம்ம தமிழ்ல எடுத்துட்டோம்னா சிவாஜி கணேசன் சாரோடைய மூவிஸ் நம்ம பார்க்கலாம், எம்ஜிஆரோடைய மூவிஸ்லாம் நம்ம பார்க்கலாம், முஸ்லிம்களை குளோரிஃபை பண்ணி காட்டக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த இந்திய ராணுவத்தை பேச ஆரம்பிக்கும் போது எல்லைகள்ல தான் ராணுவம் இருக்கும், நம்ம நாட்டுடைய எல்லைகள்ல. ஸோ எல்லா நாட்டுடைய எல்லைகள்ல பேசும்போது குறிப்பா நம்ம பக்கத்துல ஒட்டி இருக்க நாடு இந்த பாகிஸ்தான். ஸோ இந்த பாகிஸ்தானோட எல்லையில பேசும்போது தான் இந்த ராணுவத்தை பத்தி நம்ம சொல்ல முடியும். ஸோ அப்படி பேசும்போது அதை பத்தி சொல்ல வரும்போது பாகிஸ்தானி அப்படின்னு காட்டுறதை விட ஒரு முஸ்லீம் அப்படின்னு காட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு முஸ்லீம் இதை செய்யறாங்க, ஒரு முஸ்லீம் இப்படி இருக்காங்க அப்படின்னு காட்ட ஆரம்பிக்கும் போது இந்த நாட்டிலேயே பிறந்து இந்த நாட்டிலேயே வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்க இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. என்ன பாதிப்பை ஏற்படுத்துது? சாதாரண ஒரு மனிதன் இந்த மாதிரி ஒரு மூவியை பார்த்து என்ன மென்டாலிட்டி வருவாங்க? ஒரு முஸ்லீம் இப்படிதான் இருப்பாங்க, ஒரு முஸ்லீம் இப்படிதான் தீவிரவாதம் செய்வாங்க, ஒரு முஸ்லீம் இந்தியாவை வெறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை உருவாகுது. ஸோ இந்த ஹிஸ்டரியில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் சினிமால இந்த மாதிரி மூவிஸ் அதிக அதிகமா எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தீவிரவாதிகள்லாம் பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவில தங்குறாங்க, இவங்க இந்த இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு மனநிலை எல்லா மக்கள்கிட்டையும் பாரபட்சமே இல்லாம எல்லார்கிட்டையும் வந்துருச்சு. ஸோ அதோடைய வெளிப்பாடு தான் இப்போ amaran movie. இந்த amaran மூவில என்ன பண்றாங்க அப்படின்னா இந்திய ராணுவத்தை பத்தி எடுத்து சொல்றாங்க. அப்போ பக்கத்து நாடுல தான் கண்டிப்பா போவாங்க. ஸோ அந்த பக்கத்து நாடு இந்தியாவுடைய எல்லை காஷ்மீரை வந்து காட்டும் போது அந்த காஷ்மீர் மக்கள் கிட்ட எப்படி வந்து இவங்க ப்ரொடெக்ட் பண்றாங்க, இந்தியாவை எப்படி ப்ரொடெக்ட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் காட்டுறாங்க. ஸோ அப்படி காட்டும் போது குறிப்பா இந்த காஷ்மீர் மக்கள் என்ன செய்யறாங்க, ஸோ இந்த காஷ்மீர் இந்தியாவில தான் இருக்கு, ஆனா காஷ்மீர் மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்றது காட்டும் போது காஷ்மீர் மக்கள் எல்லாம் இந்திய ராணுவத்தை எதிர்க்கிறாங்க, அவங்க எல்லாருமே இந்தியாவில இருக்கணும்னு விரும்பல அப்படின்ற ஒரு காட்சியை வந்து வெளிக்காட்ட ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு பொய்யா இருந்தா கூட திரும்ப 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 காட்டப்படும் போது அது உண்மை அப்படின்றத நம்ம மனநிலை நம்ப ஆரம்பிச்சோம். இதை கிளாசிக்கல் கண்டிஷனிங் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய தமிழ் சினிமால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நினைவுபடுத்தப்பட்டு இதுதான் உண்மை அப்படின்ற மனநிலை இங்க எல்லாருக்குமே வந்துருச்சு. ஒரு முஸ்லீம், ஒரு நார்மலா இஸ்லாத்தை பேசிக்கா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முஸ்லீம் பக்கத்து வீட்டுக்கிட்ட எப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா ஒரு முஸ்லீம் என்ன செய்வான், பக்கத்து வீடுகளுக்கு தொந்தரவு கொடுக்காம இருப்பான். ஏன்னா ஒரு முஸ்லீம் நம்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா மறுமை, மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, அதனால இந்த உலகத்துல நன்மை நம்ம செய்யணும் அப்படின்னு. அவன் பேசிக்கா இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணா அப்படின்னால அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவான், வேற யாரையும் வணங்க மாட்டான். அவன் வந்து கொலை செய்ய மாட்டான், விபச்சாரம் செய்ய மாட்டான், வட்டி வாங்க மாட்டான். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்கா அவன் செய்யக்கூடிய விஷயங்கள். இன்னும் இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம தெரிய ஆரம்பிச்சோம் அப்படின்னா முஸ்லிம்கள் இவ்வளோ நல்லவங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம ஒரு முக்கியமான உதாரணத்தை காட்டணும். இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், தமிழ்நாட்டுல இருக்க முஸ்லிம்கள் இதெல்லாம் வேணா இப்படி இருக்கலாம், காஷ்மீர்ல இருக்க முஸ்லிம்கள் எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கலாம். ஆனா இந்த காஷ்மீர்ல முஸ்லிம்கள் என்ன பண்றாங்க அப்படின்றத இந்த வீடியோல பாருங்க.
स्वर्गीय श्री अब्दुल राशिद कालस की पत्नी श्रीमती तस्लीमा बेगम।
स्वर्गीय श्री आशिक हुसैन मलिक की माता श्रीमती शाहजादा बानो एवं पिता श्री मोहम्मद मकबूल मलिक।
इस तरह इरफान रमजान शेख ने इतनी छोटी सी उम्र में असाधारण साहस और परिपक्वता का प्रदर्शन किया। इरफान रमजान शेख।
இந்திய ஜனாதிபதி இவங்களுக்கு விருந்துகள்லாம் தராங்க. யார் இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் முஸ்லிம்கள் தான். எதுக்காக வாங்குறாங்க இந்திய ஜனாதிபதி கிட்ட? இந்திய ராணுவத்துக்காக வேலை செஞ்சு, காஷ்மீரோட எல்லைகள்ல வேலை செஞ்சு தன்னோட உயிரை விட்டதுக்காக வாங்குறாங்க. அப்போ ஒரு முஸ்லிம், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம் இந்திய ராணுவத்தை எதிர்க்கிறான், இல்ல இந்திய ராணுவத்துக்கு எதிரா இருக்கான் அப்படின்னு இருந்தது அப்படின்னா யார் இவங்கெல்லாம், எதுக்காக உயிரை விடணும்? அப்போ என்ன காட்டப்படுது, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம இந்த தமிழ் சமூகம் எல்லாத்துலயும் சிறந்திருக்கு. இந்த உலகத்தோட எந்த எல்லைக்கு போனீங்கன்னாலும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் அங்க இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும். அப்ப இந்த விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கே தெரியும், அங்க காஷ்மீர்ல வேற ஏதோ நடக்குது, இங்க ஏதோ காட்டுறாங்க. இது வந்து இந்த காட்சிகள் காட்டக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களோட தியாகத்தை பத்தி சொல்லும் போது, அவங்களோட வாழ்க்கையை பத்தி சொல்லும் போது, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, அவங்க கஷ்டத்தை மட்டும்தான் நம்ம பாக்குறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த கஷ்டத்துக்கு பின்னாடி சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய் அப்படின்றது ஒண்ணு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு. அப்போ இந்த காஷ்மீர்ல இருந்த இந்த முஸ்லிம்கள் உயிரை விட்டதுக்காக விருது வாங்குறாங்களே, அந்த உயிரை விட்டவங்க எவ்வளவு தியாகம் செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு காதல் கதைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு தான் அவங்களும் தியாகம் செஞ்சாங்க. அப்ப அதையும் நம்ம வந்து காமிச்சிருக்கணும். இதையும் காட்டும் போது அதையும் காமிச்சிருக்கணும் தானே. அப்ப அதை காட்டாம இருக்கிறதே இங்க சமநிலை இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள். அது போக உங்க கூட இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், இப்போ நாங்க பக்கத்துல நான் முஸ்லிம் கூட தான் இருக்கோம் அப்படின்னா நாங்க எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும்.
தூத்துக்குடியில் ரயிலிலிருந்து மீட்கப்பட்ட சபரிமலை பக்தர்களை அழைத்துச் சென்று அவர்களுக்கு சைவ உணவளித்து வழி அனுப்பி வைத்திருக்கின்றனர் நெல்லையைச் சேர்ந்த முஸ்லிம் தன்னார்வலர்கள். ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து மீட்கப்பட்ட ஐயப்ப பக்தர்கள் இருபத்தி மூன்று பேரையும் நெல்லை மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் தங்கள் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு அவர்களுக்கு சைவ உணவளித்து பசியாற்றியுள்ளனர். பின்னர் அனைவரையும் பத்திரமாக அவர்களின் சொந்த ஊர்களுக்கு திருப்பி அனுப்பியுள்ளனர். ஏற்கனவே சென்னை வெள்ளத்தின் போது மத வேறுபாடின்றி ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பூந்தமல்லி மசூதியில் இலவசமாக உணவு வழங்கப்பட்ட செயல் பாராட்டை பெற்று வரும் நிலையில் நெல்லை முஸ்லிம் தன்னார்வலர்களின் இந்த உதவியை பலர் நெகிழ்ச்சியுடன் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர்.
வெள்ளத்தால் வீடுகளை இழந்த இந்து குடும்பங்கள் பள்ளிவாசலில் அடைக்கலம் கொடுத்து உதவி செய்த முஸ்லிம்கள். தூத்துக்குடியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ள மற்றும் ஒரு சம்பவம். திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லும் வழியில் உள்ள செய்துங்கநல்லூர் பகுதியில் அமைந்துள்ளது பைத்துல் மால் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுக்கு அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த முப்பது குடும்பங்கள் கடும் வெள்ளத்தால் தங்கள் வீடுகளை இழந்தது மட்டுமின்றி மாற்றுத் துணை கூட இல்லாமல் தவித்து வருகின்றனர். இதனை அறிந்த ஜமாத் நிர்வாகம் அந்த முப்பது குடும்பங்களையும் தங்கள் பள்ளிவாசலில் தங்க வைத்திருக்கிறது. எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் இங்கேயே தங்கிக் கொள்ளலாம், அதுவரை உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம் என பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் உறுதியளித்திருப்பதாக அங்கு தஞ்சமடைந்துள்ள பெண்கள் தெரிவிக்கின்றனர்.
ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? ஒரு மனிதரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வைத்தவர் ஆவார். ஒரு மனிதனை கொலை செய்யறவங்க ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொலை செஞ்சவங்க ஆவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை ஃபாலோ பண்ற ஒரு முஸ்லீம் எப்படி ஒரு மனுஷனை கொலை செய்ய முடியும்? எப்படி ஒரு மனுஷனை துன்பப்படுத்த முடியும்? எப்படி கஷ்டப்படுத்த முடியும்? கண்டிப்பா கஷ்டப்படுத்த முடியாது. அந்த மனிதன் ஒரு மனுஷனை வாழ வைக்க தான் முயற்சி செய்வான். இப்போ ஒவ்வொரு முஸ்லீமோட கடமை என்ன அப்படின்னா இன்னொரு மனுஷனை வாழ வைக்கிறது தான். அவனை கஷ்டப்படுத்தி, அவனை துன்புறுத்தி, அவனை வேதனைப்படுத்தி, அவனை கொலை செய்யறது இஸ்லாம் போதிக்கல அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். இஸ்லாம் பெரும் பாவங்கள் அப்படின்ற விஷயங்களை சொல்லுது. அந்த பெரிய பாவங்களை செஞ்சவங்களுக்கு சொர்க்கம் அனுமதிக்கப்படாது அப்படின்னு சில பாவங்கள் இருக்கு. அதுல ஏழு முக்கியமான பாவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல ஃபர்ஸ்ட் ஷிர்கு செய்யறது. ஷிர்க்னா என்ன அப்படின்னா இறைவனுக்கு இணை வைக்கிறது. இறைவன் ஒருவன் தான். அது இல்லாம அந்த இறைவனுக்கு இணையாகவோ நிகராகவோ யாரையாவது நினைச்சா அப்போ அவங்க சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. இது பெரும்பாவம். ரெண்டாவது என்ன அப்படின்னா கொலை செய்யறது. யாரையாவது ஒரு மனிதனை கொலை செஞ்சாங்க அப்படின்னா அது பெரும்பாவம். மூணாவது என்ன அப்படின்னா கொள்ளை அடிக்கிறது. யார் பொருளையாவது அபகரிச்சுக்கிறது, அதுவும் அனாதைகளுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கிறது பெரும்பாவம். நாலாவது வட்டி வாங்குறது. வட்டி வாங்குறது கொடுக்கறது ரெண்டுமே பெரும்பாவம். சோ வட்டியின் பக்கமே போகக்கூடாது. வட்டியின் பக்கம் போனாங்க அப்படின்னா அவங்க பெரும்பாவத்துல போயிருவாங்க. அஞ்சாவது திருட்டு. திருட்டு பண்றதும் பெரும்பாவம் தான். அது சின்ன பொருளா இருக்கட்டும், பெரிய பொருளா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பொருளா இருக்கட்டும், அது ஒரு பெரும்பாவம். பெற்றோரை துன்புறுத்துறது. எந்த ஒரு பெற்றோரை துன்புறுத்துறாங்களோ, இன்னைக்கு நிறைய நம்ம வந்து அனாதை இல்லங்கள் எல்லாம் பாக்குறோம், ஆதரவற்றோர் இல்லங்கள்லாம் பாக்குறோம். அதுல பெரியவங்க எல்லாரையும் ரோட்ல விட்டுருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஆனா ஒரு முஸ்லீம் தன்னோட தாயையும் தன்னோட தந்தையும் இல்ல பெரியவங்களே பராமரிக்காம அந்த ரோட்ல விடுறது அது பெரும் பாவம். அந்த பெரும் பாவம் எங்க சேர்க்கும் அப்படின்னா நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும். அடுத்து சூனியம் செய்யறது. சூனியத்துக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த சூனியத்தின் மூலமா மத்தவங்களை கஷ்டப்படுத்த முடியும்னு நம்பி அதை செய்யக்கூடிய மக்கள் எல்லாருமே பெரும்பாவத்தை செய்யக்கூடியவங்க. அடுத்து தொழுகையை விட்டு விடுதல். தொழுகையை விட்டு விடுதலும் பெரும்பாவம் தான். சோ இந்த மாதிரி பெரும் பாவங்கள் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாம இருக்கிறது ஒரு மனிதனை நல்லவனாக்குவான், கெட்டவனாக்குவான். அப்போ ஒரு நல்லவன் எப்படி வந்து தீவிரவாதியா இருக்க முடியும்? அது போக இஸ்லாம் பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இஸ்லாத்துல ரேசிசமே கிடையாது. ஒருத்தவங்க உயர்ந்தவங்க ஒருத்தவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. எவ்வளவு பெரிய பள்ளியா இருக்கணும், எவ்வளவு பெரிய மஸ்ஜிதா இருக்கணும், அந்த மஸ்ஜித்ல அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தொழுக வைக்க முடியும் அப்படின்னா நிச்சயமா அவங்க தொழுக வைக்கலாம். அவங்க பின்னாடி நின்னுதான் அங்க இருக்கக்கூடிய தலைவர்களா இருந்தாலும் பணி செய்யக்கூடியவங்க யாரா இருந்தாலும் சொல்லணும். அதே மாதிரி இஸ்லாத்துல ஜாதி பிரச்சனை, இந்த ஜாதி உயர்ந்தது, இந்த குலம் உயர்ந்தது அப்படின்லாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாருமே அல்லாஹ் முன்னாடி அடிமைகள் தான், எல்லாருமே சமம் அப்படின்ற அந்த சமநிலை தான் இஸ்லாம் போகுது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தையும் இதை ஃபாலோ பண்ணக்கூடிய முஸ்லீமும் மோஸ்ட்லி எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. இது இந்தியால நம்ம பார்க்க முடியும். ஆனா அதுல எக்ஸப்ஷன் கேஸ் கண்டிப்பா இருக்கும். அந்த கேஸ்லாம் நான் கொண்டு வரல. பட் மெஜாரிட்டி எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த முஸ்லீம்ஸையும் எப்படி தீவிரவாதி அப்படின்னு சொல்ல முடியும்? ஏன் தீவிரவாதி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்பவும் நம்ம வந்து பாலஸ்தீன்ல நடக்கக்கூடிய கொடுமைகள்லாம் நம்ம பார்க்கலாம். பாலஸ்தீன்ல அவ்வளோ அடிக்கிறாங்க, கொல்றாங்க, பெரிய பெரிய ஜீனோசைட்லாம் நடக்குது. ஆனா அங்க லெபனான்ல இருந்து குண்டு வீசப்படுறது காட்சிகள் தான் அதிகமா காட்டப்படுது. இப்போ ஒரு மனுஷன் உங்களை அடிக்கிறாங்க அப்படின்னா நீங்க பொறுத்துக்கலாம், திரும்ப அடிக்கிறான்னா பொறுத்துக்கலாம். அடிச்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னா நீங்க உயிரோட இருக்கீங்க அப்படின்றதுக்கான அடையாளம் திரும்ப நான் வந்து அடிக்கிறேன் அப்படின்றதுதான். சோ அதே மாதிரிதான் இங்க நடக்குது. சோ இதை மட்டுமே பேஸ் பண்ணி முஸ்லிம்கள் எல்லாமே திரும்பி அடிக்கக்கூடியவங்க, முஸ்லிம்கள் எல்லாமே குண்டு வீசக்கூடியவங்க, முஸ்லிம்கள் எல்லாமே தீவிரவாதி அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்? அப்போ எப்படி காட்சிப்படுத்தப்படுது, எப்படி மக்கள் மனநிலை இருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சோ இதுக்கும் நம்ம முன்னாடி பேசின போபியாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த ஏன் Islamophobia வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு முஸ்லீம் வட்டி வாங்க மாட்டான், வட்டி கொடுக்க மாட்டான். அப்போ வட்டியை வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா Islamophobia வரும். ஆமா தானே? வட்டி தான் என் வியாபாரம், ஆனா அதை வாங்க மாட்டான் அப்படின்னு சில குரூப் இருக்காங்க. அப்ப அவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. என் வியாபாரத்துக்குள்ளே நீ வரவே மாட்ற, மக் இப்ப நீ மக்கள் எல்லாத்தையும் உன் பக்கம் இழுக்கிற, என் பிசினஸ்க்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னா அவங்க மேல கண்டிப்பா வெறுப்பு வரும். அப்ப Islamophobia கண்டிப்பா வரும். ஒரு மனிதன் பொய் சொல்றதுதான் தொழிலா வச்சிருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இஸ்லாத்துல பொய் சொல்லக்கூடாது. அப்ப ஒரு முஸ்லீம் பொய் சொல்ல மாட்டான். அப்ப ஒரு முஸ்லீம் இன்னொரு மனிதனை பார்த்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றான். இப்ப எப்படி அவனுக்கு வியாபாரம் நடக்கும்? கண்டிப்பா Islamophobia வரும். இதே மாதிரிதான் இஸ்லாத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு மனிதன் சிறந்த மனிதன் ஆகுறதுக்கு தான் சொல்லித் தருது. அதை தான் ஒவ்வொரு முஸ்லீமும் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இப்ப இந்த Islamophobia ஏன் வருது அப்படின்னா, இந்த நெகட்டிவான விஷயங்களை வச்சு யாரெல்லாம் பிசினஸ் பண்றாங்களோ, இந்த உலகம் முழுக்க இந்த நெகட்டிவான விஷயங்களை வச்சுதான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கு. வட்டி இருக்கு, விபச்சாரம் இருக்கு, மத்தவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்றது, கஷ்டப்படுத்துறது, இதுலதான் எல்லா வியாபாரம், பெரிய பெரிய பிசினஸ் எல்லாமே இதுல பேஸ் பண்ணி தான் நடக்குது. அப்போ இதை ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றான், மத்தவங்களையும் செய்யக்கூடாது அப்படின்னு தடுக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா இந்த பெரிய பெரிய பிசினஸ் இதை வச்சு பிசினஸ் பண்றவங்களுக்கு Islamophobia வரும். ஒரு காட்டுல சிங்கம் இருக்கு அப்படின்னா அந்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா நரிக்கும் பயம் இருக்கதான் செய்யும். ஏன்னா அந்த சிங்கம் மட்டும்தான் வேட்டையாடும், அந்த சிங்கத்தை பார்த்துதான் எல்லாமே பயப்படும். ஆனா இந்த நரிக்கு எப்பவுமே இந்த நரி தான் சிங்கம் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும். அந்த சிங்கம் இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டே இருக்கும். இதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய சமூகமும். இந்த இஸ்லாம் கெட்டது எதெல்லாம் இருக்கோ அதுல இருந்து எல்லாத்தையும் தடுக்குது. சோ இந்த கெட்டதெல்லாம் செய்யக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பா Islamophobia வரும். அதை நம்மளால தடுக்க முடியாது. சோ அவங்க இஸ்லாத்தை எதிர்த்துக்கிட்டே இருந்தா எதிர்த்துட்டே இருக்கட்டும். இஸ்லாம் எந்த அளவு எதிர்க்கப்படுதோ அந்த அளவு வளர்க்கப்பட்டுட்டே இருக்கும். அதனாலதான் இன்னைக்கும் fastest growing religion in the world is Islam. இந்த உலகத்திலேயே அதிகமா வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு ரிலீஜன் இருக்கு அப்படின்னு பார்த்தா அது இஸ்லாம் தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதனுடைய கோட்பாடுகள், அதுல இருக்கக்கூடிய கொள்கைகள். அதை யாருன்னா படிக்கிறாங்களோ அவங்கள மாத்தக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்த அவ்வளோ சக்தி இருக்கக்கூடிய இறைவனுடைய உண்மையான மதம் தான் இஸ்லாம். ஸோ அப்போ இஸ்லாத்தை வந்து படிக்க ஆரம்பிங்க, பேசிக்கா தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. என்னெல்லாம் பாக்குறோமோ என்னெல்லாம் கேட்கிறோமோ அது எல்லாமே உண்மை கிடையாது. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த சினிமால காட்டக்கூடிய அந்த காட்சிகளை அப்படியே பார்த்த உடனே இதுதான் உண்மை அப்படின்னு நம்புறதும், இல்ல நம்ம என்னெல்லாம் கேள்விப்படுறோமோ அதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புறோம்னா நம்ம தான் மிகப்பெரிய முட்டாளா இருப்போம். ஸோ நம்மளை முட்டாளாக்கக்கூடிய முயற்சிகள் நம்மளை சுத்தி நடந்துட்டே இருக்கு. அதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா தீர விசாரிக்கணும். உண்மை என்ன அப்படின்றத கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கணும். உண்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்ம முட்டாளாக்கப்பட மாட்டோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதுல வருத்தம் என்ன அப்படின்னா இந்த amaran movie. இந்த amaran மூவில இந்தியன் ஆபீசர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படின்னு காமிச்சாங்களே தவிர அந்த நாட்டு மக்களோட நிலை என்ன அப்படின்றத காட்டல. அந்த நாட்டு மக்களோட நிலை என்னன்னு காட்டுறதை தாண்டி அவங்க தவறா காட்டப்பட்டிருக்காங்க. இந்த தவறா காட்டப்பட்டதை எதிர்க்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because அந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருந்தா உண்மை எந்த இடத்துலயுமே நிற்கும்ல, அந்த உண்மையை மறைக்க முடியாது இல்ல.
ஸோ அந்த உண்மையின் பக்கம் நிற்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமோட கடமை. அதனால இதை வந்து ப்ரொமோட் பண்றதை செய்யாதீங்க தயவு செஞ்சு. ஒரு முஸ்லீம் வந்து இந்த அமரன் மூவில இது வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு, அவங்களுடைய காதல் காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றத நிறைய முஸ்லீம் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த அமரன் மூவிக்கு நான் அமரன் போயிட்டு வந்தேன் அப்படின்னு ஸ்டேட்டஸ்ல போடுறதை பாக்குறோம். எப்படி உங்களை உங்களை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுல எப்படி நீங்க கலந்துப்பீங்க? ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப்ல நம்மள அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த குரூப்ல நிப்போமா? அப்போ ஒரு முஸ்லீமை அசிங்கப்படுத்தி ஒரு முஸ்லீமை பொய்யா காட்சிப்படுத்துற இடத்துல நான் இருக்கக்கூடாது. அப்போ அதை ப்ரொமோட் பண்ற வேலைகளை நீங்க செய்யாம இருங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம வாழ்ற வாழ்க்கை இம்மைக்காக இல்லை மறுமைக்காக தான். இதுல பொய்யாவோ கற்பனை காட்சிகளோ எதுவுமே இல்லை. இது உண்மையான விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான். ஸோ இன்ஷா அல்லாஹ் எது உண்மை எது பொய் அப்படின்றத பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மையை நமக்கு அல்லாஹ் கொடுக்கட்டும். அதற்காக தான் பகுத்து பார்க்கக்கூடிய அறிவை மனிதனுக்கு கொடுத்துருக்கான். அதை கொஞ்சமாவது யூஸ் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.